ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்பவர்களுக்கும் நாற்பத்தெட்டு தின ஆத்ம காயத்ரி நோன்பினை ஏற்பவர்களுக்கும் ஸ்ரீ ரசனாகரர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ ரசனாகரரே போற்றி போற்றி. மானுட ரூபம் ஏற்று இப்புவியினில் வாழ்கின்ற உயிர்கள் அனைத்தும் இறைவனின் அருளினை ஏற்றே இயங்குகின்றன. இறை அருள் என்பது ஒளி மற்றும் ஓசையாகவே அமைந்திருக்கும். அன்பு நிறைந்த மானுடர்களுக்கு கந்தர்வ குல ஆன்மாவாகிய ஸ்ரீ ரசனாகரரின் அன்பு நிறைந்த ஆசிகள். மானுட குலம் என்பது அபூர்வ ஆற்றல்கள் நிறைந்த உன்னத குலமாகும். தேவர்களுக்கும் கந்தர்வர்களுக்கும் கிட்டாத அபூர்வ ஆற்றல்கள் மானுடர்களுக்கு உண்டு. அத்தகைய அபூர்வ ஆற்றலே தேகம் என்றறிக. உடல் அற்று ஓர் விண்மீனாய் நிலைப்பதினால் எண்ணற்ற உயர்நிலைகள் சித்திக்கும். எனினும் தேகத்தோடு கூடிய ஆன்மா என்பது அனைத்தினையும் அனுபவிக்கும் திறன் கொண்டது. எண்ணியதெல்லாம் கிட்டினால் அனுபவம் சித்திக்காது. கடும் போராட்டத்திற்கு பின் கிட்டுபவை யாவுமே ஆனந்தத்தை அருளிடும் அனுபவ பதிவுகளாகும். அன்பு நிறைந்த மானுடர்களே, பொருட்செல்வம் என்பது மகிழ்வினை அருள்வது போன்று அருட்செல்வம் என்பதும் பெரும் மகிழ்ச்சியை அருளிடும். எனினும் அருட்செல்வத்தினை உணர்ந்தால் மாத்திரமே மகிழ்வு பிறக்கும். ரசனாகரராகிய யாம் கந்தர்வ குலத்தில் உதித்த ஓர் ஆன்மாவாய் திகழ்கின்றோம். இப்பிரபஞ்சம் முழுவதும் ஒளி சக்தியானது நிறைந்துள்ளது. ஒளியினால் மாத்திரமே ஆனந்த நிலையினை உருவாக்க இயலும். கந்தர்வர்கள் குலம் என்பது மானுட பிறவியினை ஏற்காத ஓர் உன்னத குலமாகும். எனினும் மானுடர்கள் ஏற்கின்ற அனைத்து உன்னத உணர்வுகளையும் நாங்கள் பெற்றிருப்போம். மனிதர்கள் இயற்கையினை சார்ந்து வாழ்வது போன்று கந்தர்வர்களும் இயற்கையினை சார்ந்தே வாழ்ந்திருப்பர். கந்தர்வர்கள் உலகம் என்பது ரசனை மிகுந்த உலகமாகும். இயற்கையின் முழுமையான ஆற்றல்களையும் சூட்சமமாய் உள்ளடக்கிய ஓர் உன்னதமான உலகமாகும். ஓர் சத்தியம் என்பது யாதெனில், மானுடர்களுக்கும் கந்தர்வர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. மனித ரூபம் ஏற்காவிடினும் நாங்கள் ரசனை மிகுந்த மனிதர்களோடு உட்கலந்தே இயங்கிடுவோம். இயற்கையின் படைப்பினால் உருவான மலைகள், அருவிகள், சமுத்திரம் மற்றும் பூஞ்சோலைகள் போன்ற அனைத்து நிலைகளையும் ரசித்து அனுபவிக்கும் மானுடர்களின் உயிரோடு கலப்புற்று பெரும் ரசிகர்களாக உருமாறிடுவோம். இயற்கையை அனுபவிக்க கற்றறிந்த மானுடர்களின் உயிரோடு நாங்களும் கலப்புற்று இயங்கிடுவோம். எங்களது உட்கலப்பினை உணர முற்படல் வேண்டும். உண்ணும் உணவு, உடுக்கும் உடை, சூழ்ந்துள்ள மானுடர்கள் ஆற்றும் செயல் ஆகியவற்றை ரசித்து ஏற்கும் திறன் பெற்ற மனிதர்களின் உயிராற்றலோடு கந்தர்வர்களின் ஆற்றல்களும் ஒளி ரூபத்தினில் கலப்புற்றே நிலைத்திருக்கும். ரசனை அற்ற மனிதர்களோடு எங்களால் கலப்புற இயலாது. யுகமாற்றம் நிகழ்கின்ற இத்தருணத்தில் மானுடர்கள் தங்களது சுயம் உணர முற்படுகின்றனர். அகத்திய மகரிஷிகளின் சீடர்களாய் மலர்ந்து ஆத்மலிங்க ரூபங்களை ஏற்று பூஜித்த அன்பு சீடர்கள் யாவரும் எமது ஆற்றலை சிரசினில் ஏற்றவர்கள் ஆவர். எனினும் ஸ்ரீ சக்கர வழிபாடுகளை மேற்கொள்ளும் தருணத்தில் மாத்திரமே யாம் உருகி கரைந்து செயல் புரிந்திட முனைகின்றோம்.
தேவியர்களின் ஒடுக்கம் நிகழ்வதினால் இயற்கையும் மெல்ல மெல்ல ஒடுங்கிடவே முற்படுகின்றது. மானுட உயிர்கள் அனைத்தும் ஆன்மாவினுள் ஐக்கியமடைய வேண்டும் எனில் பற்றற்ற நிலையில் அனைத்தினையும் ஏற்று ரசிக்கும் திறன் வேண்டும். ஒவ்வொருவருடைய உயிர் அணுவும் பல பிறவிகளை ஏற்று வாழ்ந்திட்ட நிலையில் இத்தருணத்தில் ஒடுக்கம் காண்கின்றது. உணர்வுகளினால் உருவான உங்களது உயிர் அணுவிற்கு நன்றி உரைத்து போற்றக் கடவது. உங்களது சிரசினில் யாம் ஒளியாகவே கலப்புறுவோம், காந்த இழைகளாகவே நிலைத்திருப்போம். எனினும் உணர்வு அலைகளோடு உட்கலந்து ஒளியாய் செயல் புரிவோம். இத்தருணம் முதல் உங்களது தூய உணர்வுகள் ஓங்குவதனை காணலாம். ரசனை என்பது உத்தமமான உணர்வு நிலையாகும். அற்புதமான அனுபவ நிலையினையும் அருளிடும். ரசனையோடு வாழ்கின்ற சத்தியத்தினை யாம் எடுத்துரைப்போம். இத்தருணம் முதல் உங்களுடைய உள் உணர்வுகள் பெருகிட காணலாம். அனைத்தினையும் துறப்பது என்பதே பற்றற்ற நிலையின் ஆதார செயலாகும். இயற்கை ஒளி, ஒலி ஆற்றல்களை ஏற்கின்ற தருணத்தில் மாத்திரமே உயர்ந்த அனுபவ உணர்வு சித்திக்கும். துறப்பது, பற்றறுப்பது ஆகிய செயல்களின் மூலம் இயற்கை மின்காந்த அலைகள் அபரிமிதமாய் உள் ஏற்கப்படும். எனில் அனைவரும் இயற்கையை சார்ந்தே வாழக்கடவது. இயற்கையின் ஒவ்வொரு செயல்களையும் ரசனையோடு ஏற்க வேண்டும் எனில் செயற்கை ஆற்றலை துறக்க வேண்டும். இத்தருணம் முதல் எமது இயக்கத்தினை அனைவருமே உணர்ந்திடலாம். உங்களது சிரசினில் தூய வெண்ணிற ஒளியாய் யாம் நிறைந்திருப்போம். எமது பாதரச ஒளியானது இயற்கை எனும் ஆற்றல்களோடு மாத்திரமே எழிலாய் கலப்புறும்.
எமது பாதரச ஒளி என்பது உங்களது விழிகளோடும் செவிகளோடும் பூரணமாய் கலப்புறும். ஐம்புலன்கள் கொண்டு இறைவனின் படைப்பினை கண்டுணர்ந்து பற்பல அனுபவங்களாக ஏற்று உங்களது ஆன்மாவினில் பதிவுறச் செய்வதே எமது பணியாகும். இதன் மூலம் இயற்கையான எரிபொருள் பெருகிடும். இறைவன் என்பவர் இப்பூமி கிரகத்தில் மாத்திரமே தனது அதீத படைப்பாற்றலை வெளிப்படுத்தியுள்ளார். இயற்கை எழிலால் நிறைந்திருக்கும் பூமியின் பல பகுதிகளில் கந்தர்வர்களாகிய நாங்களும் இணைந்து பயணித்திருப்போம். எங்களுடைய ஆன்மாவின் ஆனந்த அதிர்வு அலைகள் பூமியில் பல பிரதேசங்களில் நிலைத்திருக்கும். மனிதர்கள் காடு மலைகளை சுற்றித் திரிகின்ற தருணங்களில் சுவாசமாய் எங்களது ஆற்றல்களையும் உள்ளேற்றிடுவர். அறியாத நிலையில் ஏற்கும் நிலை என்பது இத்தருணம் முதல் மாற்றம் அடையும். இயற்கையில் உள்ள பஞ்சபூத ஆற்றல்களையும் உங்களுடைய ஐம்புலன்களோடு ஒன்றிணைக்கும் பணிதனை யாம் ஏற்றிடுவோம். இனிவரும் காலங்களில் இயற்கையோடு இசைந்த வாழ்வு பூரணமாய் சித்திக்கும். உங்களுடைய ஐம்புலன்களால் உருவாகும் உணர்வுகள் யாவுமே உத்தமமானதாக அமைந்திருக்கும். ஆழ்ந்த அமைதியும் பேரானந்த நிலையும் சித்திக்கும். சத்தியம் புலப்படும், சரணாகதமும் ஓங்கிடும். உணர்வது ஒன்றே உத்தமமான செயலாய் அமைந்திருக்கும். ஸ்ரீ ரசனாகரரின் பரிபூரண ஆசிகள்.